எஃப் எச் பிராட்லியோட தோற்றமும் மெய்ப்பொருளும், அதாவது அப்பியரன்ஸ் அண்ட் ரியாலிட்டி புத்தகத்தை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் பார்க்கலாம். அதாவது நம்ம பார்க்குற இந்த உலகம் நிஜமா இல்ல வெறும் தோற்றமா அப்படிங்கிற ஒரு அடிப்படையான கேள்வியை இந்த புத்தகம் முன்வைக்குது. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஏஐ, வர்ச்சுவல் ரியாலிட்டின்னு பேசுற இந்த காலத்துல இந்த கேள்விக்கு ஒரு தனி முக்கியத்துவம் இருக்கு இல்லையா? முதலாவதா, பொருட்களும் அதோட குணங்களும் வெறும் தோற்றங்கள் தான். இப்போ ஒரு பொருளோட வடிவம், அளவு மாதிரியான விஷயங்கள் அதோட நிறம், சுவை மாதிரியான விஷயங்களை சார்ந்து தான் இருக்கு. உதாரணத்துக்கு, நிறமே இல்லாத ஒரு வடிவத்தை நம்மால கற்பனை செய்ய முடியுமா? முடியாதுல்ல. அதனால இந்த பொருள் குணம்ங்கிற பிரிவினையே ஒரு வசதிக்காக நாம செஞ்சுக்கிட்டது தான். ரெண்டாவதா, இடமும் காலமும், ஸ்பேஸ் அண்ட் டைம். இதுவே தர்க்க ரீதியா முரண்பட்டதுன்னு அவர் சொல்றார். இப்ப இப்பொழுது அப்படிங்கிற அந்த ஒரு கணத்தை எடுத்துக்கோங்க. அதுக்கு நீளமே இல்லைன்னா அதுல காலம் நகரவே முடியாது. ஒருவேளை அதுக்கு கொஞ்சம் நீளம் இருக்குன்னு வச்சுக்கிட்டா அதுக்குள்ளே ஆரம்பம், முடிவுன்னு கடந்த காலமும் எதிர்காலமும் வந்துரும். அப்போது ஒரே கணம் இல்லை இல்லையா? இந்த மாதிரி முட்டுச்சந்துகள் இருக்கிறதால இதுவும் வெறும் தோற்றம்தான். இறுதியா, சரி, தோற்றம்னா அது பொய்யா? இல்லவே இல்ல. நம்ம உணர்ற இந்த உலகம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அது முழுமையான உண்மையும் கிடையாது. இந்த எல்லா தோற்றங்களும் எந்த ஒரு முரண்பாடுமே இல்லாத ஒரு முழுமையான பேருண்மை, அதாவது அப்சல்யூட் ரியாலிட்டி ஓட வெளிப்பாடுகள் தான். சுருக்கமா சொல்லப்போனா, நம்மளோட இந்த முரண்பட்ட யதார்த்தத்தின் ஒவ்வொரு துண்டும் முழுமையான இசைவான ஒரு மெய்ப்பொருளை நோக்கி தான் நம்மள வழி நடத்துது.